Allah காபத்துல்லாவை இடிக்க வந்த யானைப்படையை அழிக்க நாடியபோது கடலிலிருந்து உருவாக்கப்பட்ட பறவைகளை அவர்களிடம் அனுப்பினான். அந்த பறவைகள் ஒவ்வொன்றும் 3 கற்களை சுமந்து வந்தது. இரு கால்களில் 2 கற்களும் வாயில் ஒரு கற்களும் இருந்தது. பிறகு அந்த பறவைகள் சத்தமிட்டுக் கொண்டே கற்களை அவர்கள் மீது எறிந்தது. ஒரு கல் அவர்களுடைய தலையின் மீது விழுந்தால் அங்கிருந்து அவர்களின் உடம்பை துளைத்துக் கொண்டு பின்புறமாக வெளியாகிவிடும். உடலில் எந்த பகுதியில் விழுந்தாலும் இன்னொரு புறத்தில் வெளியாகிவிடும். Allah கடுமையான காற்றை அனுப்பி அந்த கற்களின் தாக்குதலை வேகப்படுத்தினான். யானை படையினர் முழுவதுமாக அழியவில்லை. அவர்களில் சிலர் மிச்சம் இருந்தார்கள். தங்களுடைய யமன் நாட்டிற்கு திரும்ப சென்று Allah வுடைய வேதனையைப் பற்றி அங்குள்ளவர்களிடம் எடுத்து சொன்னார்கள். இந்த நிகழ்வு நடந்ததற்குப் பிறகு ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அது அங்கு இறந்து கிடந்த உடல்களை இழுத்துச் சென்று கடலில் தள்ளியது. Allah தன்னுடைய இல்லத்தை இடிக்க வந்தவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை இறக்கினான். இது மிகப்பெரிய எச்சரிக்கையாகவும் Allah வின் அத்தாட்சியாகவும் இன்றும் இருந்து வருகிறது.